காலைதோறும் புதியவை. மனரம்மியமாய் இருங்கள். ஜூன் 15. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப்பண்ணும். நீதிமொழிகள் 17:22. ஒரு சமயம் 104வது பிறந்த நாளை கொண்டாடிய தாமர் லீ என்ற முதிய தாயார் ஒருவர் கூறும்போது, தன்னுடைய ஆயுசு நீடித்திருப்பதற்கு மனமகிழ்ச்சியும் கடவுளும் திருப்தியுமே காரணம் என்று கூறினார்கள். அவர் மேலும் கூறுகையில், நான் தினமும் மக்களோடு பேசி சந்தோஷமடைகிறேன். தினமும் சிறிது தூரம் நடந்து செல்கிறேன். மேலும் தினமும் வேதம் வாசிக்கிறேன். அதாவது சிறு வயது முதலே வேதம் வாசிப்பதை தவறாது கடைபிடித்து வருகிறேன். எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்தில் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. அவர் எனக்கு கொடுத்த எல்லாவற்றிற்காகவும் தேவனை துதித்து கொண்டே இருப்பேன் என்றார்கள். நம்மில் அநேகர் 104 வயது வரை வாழ்வது கடினம். ஆனால் ஒவ்வொரு நாளையும் எவ்வாறு மனமகிழ்ச்சியாக அமைத்து கொள்ளலாம் என்பதனை தான் நாம் தாமர்லி அம்மையார் மூலமாக அறிந்து கொள்ளலாம். மனமகிழ்ச்சி இருதயத்தின் ஆழத்திலிருந்து உருவாகி முகத்தில் பிரதிபலிக்கிறது. இருதயத்தை மனரம்மியமாக வைத்துக்கொள்ள பக்குவப்பட வேண்டும். என்றும் நல்லதை நினைத்து நல்லதை கேட்டு நல்லதையே பேசி பழகினால் மனது இனிமையாக இருக்கும். பவுல் கூறுகிறார், எல்லா நிலையிலும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்றும். எனவே நாமும் மனரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்வோம். ஆபகூக் கூறுகிறார், அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். காரணம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே நமக்கு பலனும் ஆரோக்கியமும் சத்துவமாய் விளங்கும். ஆபகூக் 3:17 மற்றும் 18 வசனங்கள். அந்த தாயார் வேதத்தை தினமும் வாசித்ததினால் மிகுதியான மனமகிழ்ச்சி உண்டாயிருந்தது. வேதத்தை தினமும் வாசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அதுவே மனமகிழ்ச்சி. பிறகு தேவனோடு தினமும் நடவுங்கள். பிறகு நாம் புசித்தாலும் குடித்தாலும் தேவ நாமம் மகிமைப்படும்படியாக செய்யுங்கள். பிறகு எப்பொழுதும் தேவனை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். பிறருக்கு உதவுவது சந்தோஷத்தை தருகிறது. நீங்கள் வெளியே புறப்பட்டு போகும்போது தரித்திரர்களுக்காக கையில் கொஞ்சம் தர்மம் எடுத்து செல்கிறீர்களா? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். சங்கீதம் 41:1. ஜெபம். பிதாவே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னியும். ஆமேன்.